Hello friends, welcome to Sugan's Cookery. Brahmin style vathal kulambu செய்கிறதுக்கு ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸ் புளி எடுத்து அதை நல்லா ஊற வச்சு புளி தண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போது ஒரு மண்சட்டி நல்லா சூடானதுக்கப்புறம் அதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்து எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் அது கூட ஒரு டீஸ்பூன் கடுகு, ஒரு டீஸ்பூன் வெந்தயம், அது கூடவே ரெண்டு டீஸ்பூன் துவரம்பருப்பு சேர்த்துட்டு கடுகு வெந்தயம் இதெல்லாம் நல்லா கலர் மாறி வெடிக்கிற வரைக்கும் பொறுமையாக வெயிட் பண்ணுங்கள். இது எல்லாம் நல்லா வெடித்து நல்ல ஒரு மணம் வரும். அந்த மாதிரி வந்ததுக்கப்புறம் இதில் வந்து நம்ம வத்தல் எல்லாம் சேர்த்துக்கலாம். இப்போது இது கூட ஒரு டீஸ்பூன் பெருங்காயத்தூள், ரெண்டு டேபிள் ஸ்பூன் மணத்தக்காளி வத்தல், ஒரு டேபிள் ஸ்பூன் சுண்டைக்காய் வத்தல், இது எல்லாம் சேர்த்துட்டு எண்ணெயிலேயே நல்லா இந்த வத்தலை வதக்கி விட்டுருங்கங்க. அப்போ தான் நல்லா வத்த குழம்பு ரொம்ப வாசமாக இருக்கும். ஸோ ஒரு நிமிஷம் நல்லா இதை வதக்குனதுக்கப்புறம் தேவையான மசாலா சேர்த்துடலாம். நான் வந்து இன்றைக்கி ஒன்றரை டேபிள் ஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள் சேர்க்குறேன். உங்ககிட்ட குழம்பு மிளகாய்த்தூள் இல்லை அப்படின்னா ஒரு டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், உங்களோட காரத்துக்கு ஏற்றாப்புல நீங்கள் வந்து மிளகாத்தூளும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த மசாலா எல்லாத்தையும் சிம்மில் வச்சு பொறுமையாக நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிக்கோங்க. ஸோ அவ்வளோதான், நம்மளோட மசாலா சூப்பராக வதங்கிடுச்சு. இப்போ நம்ம கரைச்சி வச்சுருக்கிற புளி தண்ணியை சேர்த்துடலாம். அதே மாதிரி புளி தண்ணி வந்து சேர்க்கும்போது கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே நீங்கள் தாராளமாக தண்ணி விட்டு நல்லா கொதிக்க விட்டு சுண்ட வைக்கலாம். அப்போ தான் வந்து குழம்பு நல்லா டேஸ்ட்டாகவும் நல்லா மணமாகவும் இருக்கும். ஸோ இப்போ அது கூட தேவையான அளவு உப்பு, புளிப்பை பேலன்ஸ் பண்ணுறதுக்காக ஒரு சின்ன துண்டு வெல்லம் சேர்த்து இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ வந்து இது நல்லா கொதித்து ஓரளவுக்கு சுண்டி வரணும். ஸோ இது பட்டே ஒரு பக்கம் கொதிக்கட்டும். அதுக்குள்ளே வந்து ஒரு கிண்ணத்தில் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு எடுத்து அதில் கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா கட்டி இல்லாமல் கை வச்சு கரைச்சிக்கோங்க. ஸோ இந்த சைடு பார்த்திங்கன்னா நம்ம வத்த குழம்பு வந்து நல்லா சூப்பராக கொதிச்சுக்கிட்டு இருக்குது. இந்த குழம்புல நம்ம கரைச்சி வச்சுருக்கிற அரிசி மாவு சேர்த்துட்டு நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுருங்க. ஸோ பார்த்திங்கன்னா ரொம்ப தண்ணியாக இருக்கு இல்லையா, இது நல்லா கொதித்து சுண்டி வரணும். அதனால் சிம்மில் அப்படியே வச்சுட்டிங்கன்னா ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷத்தில் நல்லா சுண்டி ரொம்ப சூப்பராக ரெடி ஆகிடும். இப்போ ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சுங்க. நம்மளோட வத்த குழம்பு பாருங்கள், செமையாக ரெடி ஆயிடுச்சு. இதை ஆஃப் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிடுங்க. இது பார்க்குறதுக்கு கொஞ்சம் தண்ணியாக இருக்கும், பட் வந்து ஆறுனதுக்கப்புறம் நல்லா கெட்டியாக சாப்பிட்ற பதத்துக்கு வந்துடும். அவ்வளோதாங்க, ரொம்ப அருமையான வத்த குழம்பு ரொம்ப சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இந்த வத்த குழம்பை ரெண்டுலேருந்து மூணு நாள் கூட நீங்கள் வச்சு சாப்பிட்லாம், கெட்டு போகாது, ரொம்பவே நல்லாயிருக்கும். அதே மாதிரி இது செய்கிறதுக்கான டைமும் பார்த்திங்கன்னா ஒரு பத்துலேருந்து இருபது நிமிஷம் இருந்தால் போதும், டக்குன்னு இந்த குழம்பை நீங்கள் செஞ்சிடலாம். ரொம்பவே ஈஸி, எந்த காய்கறியும் தேவையில்லை. இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா வீடியோ லைக் பண்ணுங்கள், மறக்காமல் sugan's cookery சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for watching.